வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துலாம் வாங்க. முதல்ல ரவுண்டாக ஆழமாக குழி தோண்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குச்சி வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க புதினா குச்சியை நட்டு வச்சிடலாம். இந்த புதினா வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது. அதோட இலைகளை மட்டும் எடுத்துட்டு குச்சியை நட்டு வச்சாச்சு. மேலே ஒரு டயர் வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். அப்போ தான் கோழிலாம் சீக்காமல் இருக்கும். மேலே கொஞ்சம் மண் தூவி விட்டுறலாம். சைடில் கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அங்கே வந்து சின்ன சின்ன குழியாக தோண்டிட்டு கொத்தமல்லியோட அடிப்பகுதியை வந்து நட்டு வைக்க போகிறோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் நட்டு வச்சாச்சு. இப்போது மேலே கொஞ்சம் மண்ணால் தூவி விட்டுக்கலாம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கோழி சீக்காமல் இருக்க மேலே குச்சிகளால் அடுக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.